அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்துட்டு குறிஞ்சிமலர். நான் வந்துட்டு தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணைக்கு பக்கத்தில் இருக்க பாதரக்குடின்ற கிராமத்தில் வசித்து வந்துட்டு இருக்கேன். நான் வந்துட்டு சென்னையில் தான் படித்தேன், சென்னையில் தான் நான் வளர்ந்தேன். ஆனால் இப்போ நான் என் சொந்த ஊருக்கு வந்துட்டு நான் செட்டில் ஆகிருக்கேன். நான் வந்துட்டு இன்ஜினியரிங் B.Tech biotechnology படிச்சிருக்கேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் வந்துட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லார போலியும் நானும் ஃபஸ்ட்டு 2 வருஷம் வேலை தேடி ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் வந்துட்டு 2018 கல்லூரியை முடித்தேன். நான் இப்போ நடக்கிறது 2019. எல்லா இடத்துக்கும் போயிட்டு எனக்கு வேலை கிடைக்கல. நான் ஏன் வேலை தேடி போகணும், நான் ஏன் இயற்கையை சார்ந்து வாழக்கூடாது அப்படின்ட்டு குமிழ் சண்முக சுந்தரம் ஐயா இவங்க கிட்ட இப்போ நான் போயிட்டு இவங்களோட பண்ணையில் நான் வேலைக்கு சேர்ந்தேன். சேர்ந்து நான் இப்போ 6 மாசத்துல என்னோட முதல் ப்ராஜெக்ட் நான் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கேன். நான் வந்துட்டு ஒரு 3 ஏக்கருக்கு தேக்கு நட்டு கொடுத்துருக்கேன். இந்த தேக்கில் நாங்கள் இன்னும் ஒரு வருஷத்தில் வந்துட்டு மிளகு ஏற்றி விடுவோம். இது என்னோட சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட். நான் நல்லபடியாக முடிச்சிருக்கேன். என்ன மாதிரி எனக்கு வயசு 22 தான் ஆகுது. ஸோ ஒரு பொண்ணும் வந்துட்டு விவசாயம் பண்ணலாம், இன்ஜினியரிங் படித்தவங்களும் பண்ணலாம், படிக்காதவங்க தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது நம்ம ஊர், நம்ம மண், நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நம்ம தான் பக்காவாக ரெடி பண்ணிக்கணும். மற்றவங்கள சார்ந்து வாழாமல் இயற்கையை சார்ந்து மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நமக்கான தேவையை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கணும். வணக்கம்.
வணக்கம்,
அனைவருக்கும் நன்றி. கடவுள் எப்பவும் எல்லார் கூடயும் ஆசீர்வாதத்தோடு இருப்பாங்க.
வாழ்த்துக்கள்.